கோவை அருள்மிகு மனோன்மணி உடனமர் வெள்ளியங்கிரி ஆண்டவர் திருக்கோயில்ல ஆனி திருமஞ்சன திருவிழா. கோவில் வீடியோக்கள், கோவில் பூஜைகள், கும்பாபிஷேக நிகழ்வுகள், இந்த மாதிரி கோயில் சம்பந்தப்பட்ட எல்லா வீடியோக்களும் பார்க்க அவசியம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுக்கும் மாணிக்க வாசகருக்கும் ஆனி திருமஞ்சனத்தை ஒட்டி அருள்மிகு வெள்ளியங்கிரி ஆண்டவர் திருக்கோயிலில் 2/7/25 புதன்கிழமை நடைபெற்ற அபிஷேக ஆராதனைகளை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். 21க்கும் அதிகமான மூலிகை வாசனை திரவியங்களை கொண்டு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுக்கும் மாணிக்க வாசகருக்கும் அபிஷேக ஆராதனைகள் வெள்ளியங்கிரி ஆண்டவர் திருக்கோயிலில் இன்று வெகு விமரிசையாக நடந்தேறியது.